எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த ஒரு வாரமாக வீடியோ எடுக்க முடியலங்க. விவசாயம் பார்த்துட்டு இருக்கறனால தக்காளி நாற்று இதெல்லாம் நட்டிகிட்டு இருந்தோம். அதனால் பார்க்க முடியல, வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி கொள்ளு பயிரை நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்லான்ட்டு கொள்ளு பயிரை நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். வாங்க நம்ம போயிட்டு கொள்ளு பயிரை சமைச்சு இன்றைக்கி சாப்பிட்லாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. மண்சட்டியில் நம்ம கொள்ளு பயிரை வேக வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். 2 செம்பு சின்ன செம்பில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. மூடி வச்சுக்கலாம், தண்ணி கொதிக்கட்டும். பாருங்கள், காணப்பயிறு. இது கிராமத்தில் காணப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை கொள்ளுப்பயிறு அப்படின்னு தான் பல இடங்களில் சொல்லுவாங்க. இது நம்ம தோட்டத்தில் போட்ட காணப்பயிருங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு டைம் சாட்டு வீடியோவில் இதோட செடியோடு சேர்ந்து நான் காமிச்சிருப்பேன். பாருங்கள், நம்ம இப்போ 200 கிராம் அளவுக்கு இந்த காணப்பயிரை நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து ப்ரெஷரை குறைக்கக்கூடியது, ரத்தத்தில் இருக்கிற கொழுப்புக்களை, தேவையில்லாத கொழுப்புக்களையும் கரைக்கக்கூடியதுங்க இந்த கொள்ளுப்பயிறு. இதை அடிக்கடி உணவில் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அடிவயிறு தொப்பைகள் எல்லாமே குறைஞ்சிருங்க. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு இது. இது பாரம்பரிய ஒரு உணவுங்க. இது அடிக்கடி வந்து நீங்கள் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையே வாழலாம். இப்போ நல்லா இதை அலசி கல்லெல்லாம் பார்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் உலை காஞ்ச உடனே நம்ம அந்த உலையில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றி வச்ச தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அந்த கொள்ளு பயிரை அள்ளி நம்ம அந்த உலைக்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ காணப்பயிரை போட்டு முடிச்சாச்சு. இது பகுதி வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் எல்லாம் போட்டு சேர்த்துக்கலாம் உள்ளே. இது வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதில் ஒரு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாங்க. வெந்துருச்சு, இறக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எவ்வளோனா இப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா அமுங்கிரும். அந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இது நம்ம மண்பானையில் வேக வைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை உரலில் போட்டு தான் ஆட்ட போகிறோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம்.
இப்போ 50 மில்லி கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோங்க. எண்ணெய் காயட்டும் கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம கடுகு உள்ளே சேர்த்துக்கலாம்.
பாப்பா.
அப்புறம் விளைக்க இப்போ மல்லி வந்து நம்ம 2 ஸ்பூன் மல்லி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம் உள்ளே சேர்த்துக்குவோம். ஒரு 5 வத்தல் நம்ம கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளைப்பூண்டை உள்ளே சேர்த்துக்குவோம். 100 சின்ன வெங்காயத்தை உள்ளே உரித்து உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாம் மொத்தமாக போட்டு வதக்கிக்குவோம் நல்லா. இப்போ நம்ம கருவேப்பிலையை உள்ளே சேர்த்து வதக்கிக்குவோம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி நம்ம உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு உள்ளே சேர்த்து வதக்கிக்குவோம். இப்போ வதங்கிருச்சுங்க நல்லா. நம்ம வாங்க போய் எடுத்துகிட்டு போயிட்டு உரலில் போட்டு ஆட்டிக்குவோம். இப்போ இந்த கொள்ளு பயிர்களை நம்ம உள்ளே எடுத்து போட்டு ஆட்டிக்கலாம். இது இந்த உரலில் ஆட்டி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிக்சியில் கூட ஆற வச்சுட்டு போட்டு அடிச்சுக்கோங்க. இது இந்த மாதிரி நம்ம காணப்பயிர் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக இது கூட நம்ம பச்சை கருவேப்பிலையை நம்ம சேர்த்து ஆட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். உப்பு வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட உப்பு வந்து டேஸ்ட் கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம ஆட்டிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இப்போ ஆட்டி முடிச்சிட்டோம். இப்போ தோண்டிக்கலாம்.
மகஞ்சா மகஞ்சா.
பாருங்கள், நம்ம இப்போ சாப்பாடு வச்சு நம்ம வச்ச இந்த கொள்ளு பயிரோட குழம்பு ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு ஆரோக்கியமான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்ப்போம்.
அம்மா மண்டு மண்டு மண்டு.
புருடா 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 புருடா.
அம்மா.
சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் அருமையாக இருக்குது. பாப்பாவுக்கு சாப்பிடணுன்னு தோணுது போல். இந்தடா நீயே சாப்பிடாப்ப. நம்ம சேனலை மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.